Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற iravin vizhigal படத்தோட விமர்சனம். iravin vizhigal யூடியூபர்ஸை பற்றிய படம் தாங்க. ஆமாங்க, யூடியூப்ல ஷார்ட்ஸில் இதிலெல்லாம் தங்களுக்கு ஷார்ட்ஸில் செலிபிரிட்டி ஆகுறது, இன்ஸ்டாகிராமில் செலிபிரிட்டி ஆகுறது, யூடியூப் வழியாக பெரிய பிரபலமாகறதுக்காக தங்களுடைய சுயலாபத்துக்காக இந்த ஃப்ராங்க் ஷோ பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன். ஃப்ராங்க் ஷோ பண்ணுறதை மொத்தத்தையும் தப்பாக சொல்லல. சில பேர் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து மற்றவர்களோட உயிரை பறிக்கிற மாதிரிலாம் ஃப்ராங்க் ஷோலாம் பண்ணுறது இருக்கு பாருங்க. இந்த பயத்தில் அதிர்ச்சியில் அந்த மாதிரி விஷயங்களை அழகாக கண்டிச்சிருக்கிற படம் தான் இந்த iravin vizhigal. அந்த அழகு சில இடங்கள்ல கொஞ்சம் அபத்தமாகவும் இருக்குது. ஆனால் அதுக்காக iravin vizhigal படத்தை வந்து மொத்தமாக ஒதுக்கி தள்ளிட முடியாது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டாவில் பிரபலமாகணும்னு நடிகை கும்தாஜ் அவங்க வந்து இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டராக வராங்க. அவங்க வந்து டான்ஸ் ஆட்டம் பாட்டம்னு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய ஆண்களோட சிநேகம் ஏற்படுது. அதில் ஒருத்தரோட கள்ள உறவுல ஈடுபடுறாங்க. இதை கண்டுபிடிக்கிற படத்தோட ஒரு கேரக்டர் ஒரு காட்டுப்பகுதியில் வச்சு அவங்கள அந்த கள்ள உறவுக்காரரையும் அந்த பெண்மணியும் தீர்த்து கட்ட பார்க்குது, தீர்த்து கட்டிடுது. அதே மாதிரி இன்ஸ்டாவில் வந்து யூடியூப்ல வந்து ஃப்ராங்க் ஷோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராங்க் பண்ணுறேன் ப்ராங்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கையில் வச்சுக்கிட்டு ஹீரோயின் வந்து காசுக்காக அங்கங்கே போய் சில வேலைகளை பண்ணுறாங்க. அதில் ஒரு தாத்தாவும் பேத்தியும் பாதிக்கப்படுறாங்க. பேத்தி தாத்தா இறப்பால் பாதிக்கப்படுறா, தாத்தா இறந்தே போயிடுறாரு இவங்க பண்ற பிராங்க் ஷோல. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இவங்களெல்லாம் பழிவாங்க ஒரு கேரக்டர் காட்டுப்பகுதியில் ஒளிஞ்சுக்கிட்டு இவங்களை அந்த வழியா டிராவல் பண்றப்போ தீர்த்து கட்டுது. இது யாரு என்னன்னு புரியாம போலீஸும் முதல்ல குழம்பி கிளைமாக்ஸ்ல யார் என்னன்னு கண்டுபிடிச்ச பிறகு அந்த வில்லனுக்கு நிஜத்துல எனக்கு என்னமோ அவரு தான் ஹீரோ மாதிரி தெரிஞ்சுது படத்துல வர்ற ஹீரோவோட. ஏன்னா படத்துல வர்ற ஹீரோவோட ஹீரோயின் இழுத்து இழுப்புக்கெல்லாம் போய் அங்கங்க பிராங்க் ஷோ பண்றாரு, அதுல ப்ராப்ளம் ஆகுறாரு. ஹீரோயினும் அவரை வச்சு காசு பாக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் பாடம் புகட்டுறாரு அந்த வில்லன். வில்லன் கம் வில்லனுக்கு ஹீரோ. அவர் தான் அந்த படத்தோட இயக்குனரும் கூட. இது வந்து இதற்கு இடையில வந்து இதுல வந்து அஷ்மிதாவை வச்சு ஒரு குத்துப்பாட்டு ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாம ஹீரோயினுக்கும் ஒரு குத்துப்பாட்டு இருக்குது. அந்த படம் ஒரு மாதிரி ஒரு கமர்ஷியலா ஒரு இன்னைக்கு யூடியூப்ல புகழ்வாய்ந்து இருக்கிற புழுசட்டை மாறன், சவுக்கு சங்கர் இவங்களுக்கெல்லாம் வேற பேர் வச்சு சில விஷயங்களையும் படத்துல பேசியிருக்கிறாங்க. அதுல வந்து சவுக்கு சங்கரை சரக்கு சங்கருங்கிறது கொஞ்சம் ஏத்துக்க முடியாம இருக்குது. ஏன்னா அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து படத்துல வந்து பொதுவாக அவருடைய யூடியூப்ல வந்து நல்ல பல கருத்துக்களை பேசுறாரு. இன்னைக்கு ஆளும் தரப்புக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அந்த கருத்துல சில வந்து ஆராய்ச்சி பண்ணாமே அவரை கருத்து வைப்பாருன்னு எல்லாரும் அவர் முன்னாடி அவர் அபிமானியா அவருக்கு ரசிகர் கூட்டமா இருக்கிறப்போ இப்படி ஒரு சரக்கு சங்கர்னு அவருக்கு பேர் வச்சு பேசினது மட்டும் கொஞ்சம் நெருடலா இருந்தது. அதே மாதிரி தான் புழு சட்டை மாறணும். என்னன்னா ரிவ்யூ பண்றோம் எல்லாருமே வந்து சினிமாக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் பாசிட்டிவா ரிவ்யூ கொடுத்தா தேவலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் நெகட்டிவா பெருசா பண்ண மாட்டேன். 1-2 படங்கள் ரொம்ப நம்மளை காயப்படுத்தினாதான் நான் வந்து நெகட்டிவா பண்ணுவேன். பட்டு பெரும்பாலும் நான் வந்து லைட்டா குறைகளை சொல்லிட்டு நிறைய நிறைய சொல்லுவேன். நான் இப்படிதான் ரிவ்யூ வரணும்னு நீங்க நினைக்க கூடாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த 1 கோடியோ 2 கோடியோ 20 கோடியோ 200 கோடியோ உங்களுக்கு பெரிய காசு, அதை போட்டு படம் எடுக்கிறீங்க. இவங்க ரிவ்யூ பண்ணி படத்துக்கு வர விடாம பண்ணிடுறாங்கிறது உங்க குற்றச்சாட்டு. ஆனா நிஜத்துல 200 ரூபா கொடுத்து ஒருத்தன் படத்துக்கு வரான்னா அவனை அந்த படம் திருப்திப்படுத்தணும்ல. 200 ரூபாய் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்குது? ஏன்னா அவனுக்கு அந்த 200 ரூபா பெரிய காசு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ரிவ்யூவரா தான் நான் வந்து புழு சட்டை மாறனை பாக்குறேன். நான் அவரை வந்து ஒரேடியா சப்போர்ட்லாம் பண்ணல. ஆனா எல்லா படத்தையும் குறை கூறுறதுல வந்து எனக்குமே உடன்பாடு கிடையாது. ஆனா எல்லா படத்தையும் அவர் குறை கூற மாட்டாரு. சில படங்கள் பிரமாதமா இருந்ததுன்னா உண்மையா நானும் அவர் ரிவ்யூ அப்பப்போ பார்ப்பேன். அப்போ வந்து நமக்கு அது வந்து தெரிய வரும். அந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே நம்ம யோசிச்சு தான் பேச வேண்டியிருக்குது. அப்படிப்பட்டவங்களையும் அதில் கொஞ்சம் தாக்கி இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மாதிரி பிராங்க் ஷோ பண்றது, இந்த மாதிரி இன்ஸ்டாவில் பிரபலமாகி இந்த மாதிரி உறவுகளை விட்டு வேறு கள்ள உறவுகளை ஏற்படுத்திக்கிறது, இதுக்கெல்லாம் அந்த இவர் தண்டனை கொடுக்குறப்ப அவர் எனக்கு ஹீரோவா தெரிஞ்சாரு. படத்தோட ஹீரோவும் நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. ஆனா ஆரம்ப காட்சிகள்ல அவர் வந்து இந்த இயற்கை உபாதைகள்லாம் அவரை வச்சு காமெடின்னு நினைச்சு பண்ணியிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இவ்வளோ அழகான ஒரு கதையை யோசிச்ச இயக்குனர் இந்த மாதிரி காட்சிகள்லாம் ஏன் காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. இயக்குனரோட ஊர் வந்து சிக்கல், அதாவது நாகப்பட்டினம் அருகில் இருக்கிற சிக்கல், அங்கதான் முருகனுக்கு வேர்க்கும் அப்படிம்பாங்க அந்த சூரசம்ஹாரத்தின் போது. அதுக்காக அந்த வேல் கொடுத்து விடுறப்ப ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊர்ல இருந்து வந்தவர் சிக்கல் ராஜேஷ், அந்த இயக்குனர் பேரு. அதனாலதான் அவருக்கு சிக்கல் ராஜேஷ்னு பேரு. இப்படி ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுல சில கருத்துக்கள் தேவையில்லையோ அப்படின்னு தோணுச்சு சிக்கல் ராஜேஷ். ஆனா ஏற்கனவே வந்து பற்றவன்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அது சின்ன பட்ஜெட் அப்படின்னாரு. இது கொஞ்சம் பெரிய பட்ஜெட், போட்ட காசு வர்றதுக்கு கொஞ்சம் காட்சிகள்ல அழுத்தத்தை கூட்டி இருக்கலாமோ, முன்பாதியில கொஞ்சம் திராவையா இருக்குது சில சீன்ஸ். அதுவும் ஓப்பனிங் சீன்லாம் பாத்தீங்கன்னா எதுக்குடா இவங்க இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் தவிர்த்திருந்தா இந்த படம் iravin vizhigal இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். அதே மாதிரி ஹீரோ மகேந்திரா, பிளாக் ஸ்டார் மகேந்திரா, அவரும் வந்து உண்மையாக அருமையாக பண்ணியிருக்கிறாப்புல. ஆள் பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் ஹைட்டு வெயிட்டாக ஆஜானுபாவா இருக்கிறாரு. முகம் போக போக மோல்ட் ஆகிடும் இல்லைங்களா, அதனால பிளாக் ஸ்டார் மகேந்திராவும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி கர்ணா அவரும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நீமா ராய் அவங்க தான் கதாநாயகி, அருமையாக நடிச்சிருக்காங்க. அது மாதிரி அஷ்மிதா ஒரே ஒரு பாடலுக்கு வந்து போகிறாங்க. அஷ்மிதா வந்து உங்களுக்கு தெரியும், மஸ்காரா போட்டு மயக்கிறியா அந்த பாடலுக்கு ஆடினவங்க. அது மாதிரி படத்தில் வந்து ரேஷ்மா, நிழல்கள் ரவி ஒரு தாத்தா கேரக்டர்ல அருமையாக வந்து இந்த பிராங்க் குரூப் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு செத்தே போகிறதுக்குலாம் ரொம்ப கொடுமை. அது மாதிரி அவருடைய பேத்தியா வர்ற அந்த பொண்ணு நல்லா பண்ணிருக்கிறது. ரகுபதி, சிக்கல் ராஜேஷ் தான் இந்த வில்லனா இந்த மாதிரி பிராங்க் ஷோ பண்றவங்க, இன்ஸ்டாவில் ப்ராப்ளம் கண்டதையும் செய்கிறவங்களெல்லாம் அந்த தண்டிக்கிற கண்டிக்கிற ஆளா படத்துல வந்து வராரு. அருமையா பண்ணியிருக்கிறாரு. ஆனால் பெரும்பாலும் அவர் முகமுடியோடைய படம் முழுக்க இருக்கிறாரு. அது மாதிரி கருப்பு, சிசர் மனோகர் வந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா அழகா பண்ணியிருக்கிறாரு. காமெடி சில இடங்கள்ல எடுபடுது, சில இடங்கள்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அதே என்ன கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. அது மாதிரி சேரன் ராஜ் தான் வந்து சிசர் மனோகரோட மூத்த அதிகாரியாக வர்றாரு. இல்லாமல் மாரிமுத்து, ராஜ், அன்சி, சிந்து இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம கொடுத்த காசுக்கு அஸ்மிதாவோட அந்த ஒரு டான்ஸும் இதுவும் அவங்க உருண்டு திரண்டு ஆடுறதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, மாஃபிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய ஃபுல்லாக காட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் தாண்டி கிளாமராக இருக்கிறாங்க. இயக்குனர் கதையை மட்டும் நம்பல, கொஞ்சம் கதாநாயகி மற்றும் அஸ்மிதாவோட ரீமாரே மற்றும் அஸ்மிதாவோட சதையும் நம்பினதுனால படம் என்டர்டெயினாகவே போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். மொத்தத்தில் இந்த படத்தில் சில திராவையான காட்சிகளை தவிர்த்துட்டு பார்த்தா ஒரு நல்ல கருத்துள்ள படம் அப்படிங்கிறதும் கதையம்சம் உள்ள படங்கிறதும் தெரிய வரும். அந்த விதத்தில் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 5.5 மதிப்பெண் கொடுத்து iravin vizhigal உங்களை விழி அயர செய்யாது, விழி விரியவும் பெரியதாக செய்கிறாதுங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.